ஆவின் பாலகத்தில் மாமூல் கேட்டு ரவுடிகள் மிரட்டல், பால் முகவர்கள் சங்கம் கடும் கண்டனம். கிழக்கு தாம்பரம் சேலையூர் மெப்பேடு சந்திப்பு பகுதியில் ஆவின் பாலகம் நடத்தி வரும் சண்முகவள்ளி என்கின்ற பால் முகவரின் பாலகத்திற்கு நேற்று 4/8/2024 இரவு சுமார் 8 மணி அளவில் பால் வாங்குவது போல் வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் 5 பால் பாக்கெட்டுகள் வாங்கிவிட்டு அதற்குரிய தொகையை தராமலும் கடையில் இருந்த கல்லாப்பெட்டியில் உள்ள பணத்தை தருமாறும் கூறி அந்த பாலகத்தில் பணியாற்றும் ஊழியர் மீது கொலைவெறி தாக்குதலை மேற்கொண்டுள்ளதோடு நாங்கள் வரும்போதெல்லாம் பால் பாக்கெட்டுகளை இலவசமாக தர வேண்டும், இல்லையேல் நடப்பதே வேறு என மிரட்டி சென்றுள்ளனர். மேலும் ஆவின் பாலகத்தில் பால் பாக்கெட்டுகள் வாங்கிவிட்டு அதற்குரிய தொகையை தராமல் அங்கே பணியில் இருந்தவர் மீது கொலைவெறி தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்ட ரவுடிகள் குறித்து சாத்தையா அவர்கள் உடனடியாக காவல்துறை கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு தொலைபேசி மூலம் புகார் அளித்ததின் பேரில் ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் நேரில் வந்து ஆவின் பாலகத்தில் இருந்த சிசிடிவி காட்சி பதிவுகளை ஆய்வு செய்த பிறகு காவல் நிலையத்திற்கு நேரில் வந்து எழுத்துப்பூர்வமாக புகார் அளிக்குமாறு தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. எனவே ஆவின் பாலகத்தில் பால் பாக்கெட்டுகளை வாங்கிவிட்டு கடையில் இருந்த பணத்தை அபகரிக்கும் நோக்கத்துடன் பணியில் இருந்தவர் மீது கொலைவெறி தாக்குதல் முயற்சி மேற்கொண்ட ரவுடிகளின் சமூக விரோத செயல்களை வன்மையாக கண்டிப்பதுடன் சம்பந்தப்பட்ட ரவுடிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஆ. பொன்னுச்சாமி, நிறுவன தலைவர், தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம்.